எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக விஷயங்களை சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேர் என்கிட்ட சொல்கிறது, என் கையில் பணமே சேர்றது இல்லைங்க, என் கையில் எந்த விதமான வருமானமுமே தங்கறது இல்லைங்க, நான் என்னதான் பாவம் செஞ்சனோ தெரியல, எனக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காங்க, வீடு கட்டி நல்லா இருக்காங்க, நான் நல்ல முறையில் செல்வாக்காக இருக்கிறாங்க. பொறாமைக்காக சொல்லலை, ஒரு ஏக்கத்துக்காக தான் நான் சொல்கிறேன். நம்மளுக்கே இருக்கணும் இல்லையா, நம்மளுக்கு கூட இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, நாம ஏன் உயரலை, நாமளும் சம்பாதிக்கிறோம், ஏன் நம்மளுக்கு மட்டும் இந்த நிலை அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கொடுக்குற வகையில் நிறைய தகவல்கள் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் முழுசாக பார்க்குறச்ச கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களாலையும் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு செல்வவானாக மாற முடியுங்கிறதுல ஐயம் ஏதுமில்லை. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சா உங்களுடைய மனம் தெளிவாக இருக்கணும். மனம் அது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளுரைக்கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வமே உங்கள் மனசுக்குள்ளதான் இருக்கு. பூசலார் கதை உங்களுக்கு தெரியுமா? அவரு மனசுக்குள்ளேயே தெய்வத்திற்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தி வேண்டிக் கொண்டார். சிவபெருமானே அவருடைய அந்த கும்பாபிஷேகத்துக்கு தான் முதல்ல அருள்பாலிக்க வரார். அதன் பிறகுதான் மன்னனுடைய அந்த கும்பாபிஷேகத்துக்கே போறார். ஸோ அந்த மாதிரி மனதிற்குள்ளே இருக்கிற கடவுளுக்கு உயிர் கொடுக்கணும். ஸோ மனம் வந்து தெளிவாகணும். மனம் தெளிவாகிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, மூலாதார சக்கரங்கள், ஆறு சக்கராஸ் இருக்கு இல்லையா, அந்த மூலாதார சக்கரங்களை ஆக்டிவேட்ல வச்சுக்கணும், புத்துணர்ச்சியாக வச்சுக்கணும். அதே மாதிரி அதை வந்து தொய்வாக வச்சுக்க கூடாது, ஆக்டிவேட்ல எப்பயுமே வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மூலாதார சக்கரங்கள் கெட்டுது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சந்திரன் கெட்டு போவார். சந்திரன் கெட்டு போயிட்டாருன்னா மனமானது கெட்டு போயிடும். மனம் கெட்டு போனால் நம்மளால் எந்த விஷயத்திலையும் ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாது, வேலை செய்ய முடியாது. வேலை செய்யலைன்னா பணம் வராது.
ஆக்சுவலாக பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. பெரிய பெரிய வல்லுநர்களும் அறிஞர்களும் சொன்னதை தான் நானும் சொல்கிறேன். பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. தொடர்ச்சியான உழைப்பு இருக்கணும். தொடர்ச்சியான உழைப்பு இருந்தால் பணத்தை சம்பாதிக்கலாம். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்படி பார்த்தா எங்களோட வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்கிறார், அவர் சின்ன வயசுலேருந்து வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறார், அவர் இன்னமும் ஏழையாக தான் இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல தான் நான் சொன்னேன் மனமும் தெளிவாக இருக்கணும். எந்த அளவுக்கு நாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு உடல் முக்கியமோ, அந்த உடலால் அந்த பணத்தை சம்பாதிக்கிறோமோ, அந்த பணத்தை சரியான முறையில் சேமித்து அதை பாதுகாக்க தெரியணும். எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறீங்களோ அதை வச்சு நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியாது. எந்த அளவுக்கு பணத்தை சேர்த்து வைக்கிறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் கோடீஸ்வரன் ஆக முடியும். ஸோ இது எல்லாம் உங்களுக்கு சரியாக வரணும்னா மனம் நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருக்கு என்னங்க வழி? ஆக்சுவலாக மனசு யாருக்கு தான் நல்லா இருக்கு? டெய்லி ஏதாவது கவலை, பிரச்சனை, ஏதாவது டென்ஷன் டென்ஷனான லைஃப் தானே. ஆனால் அந்த டென்ஷனை மேக்சிமம் கண்ட்ரோல் பண்ணலாம்ல. இப்போ ஒரு பத்து பிரச்சனை டெய்லி வருதுன்னா அது ஒரு எட்டாக கண்ட்ரோல் பண்ணலாம்ல. அல்லது வர பிரச்சனையாவது தாங்கிக்கிற ஒரு பலத்தையாவது நாம் பெறலாம்ல. அதுக்கு என்ன பண்ணணும்னா தூக்கம்னு சொல்கிறாங்க. துயில் நிலை, பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இந்த துயில் நிலையை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மனிதன் மரணத்தை பார்க்க வேண்டும் என்றால் தூங்க வேண்டும். ஒரு மனிதன் மரணம் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால் அவன் அவனுக்கு பதில் மரணம், சாரி தூக்கம். நீங்க தூங்குறீங்க இல்லையா, அதுதான் துயில் நிலைன்னு சொல்லுவாங்க. டெய்லி நாம புதுசா செத்து பிறக்கிறோம். அதனாலதான் எழக்கூடிய டைம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றோம். பிரம்மனுடைய வேலை உயிர்களை படைக்கிறது. ஸோ நம்ம இரவில் இறந்து காலை அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உயிர் பெற்று எழுறோம். ஸோ எவர் ஒருவர் நன்றான தூ நன்றாக ஒரு தூக்கத்தை பெறுகிறாரோ அவர்களுக்கு மூலாதார சக்கரம் நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆகும். ம மருத்துவர்களின் கூற்றுப்படி ஆறிலிருந்து எட்டு மணி நேர ஆழ்ந்த தூக்கத்தை நீங்கள் அடைய வேண்டும். ஆழ்ந்த மாந்திரீகத்தைப்படி பார்த்தா துயில் நிலையை அடைய வேண்டும். ஆழ்ந்த துயில் நிலை இதை நீங்கள் கொண்டீர்கள் அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். மூலாதார சக்கரம் நல்லா இருந்ததுன்னா சந்திரன் வந்து ஆக்டிவேட் ஆவார். சார், நாம் ஆக்டிவாக இருந்தால் கிரகங்கள் ஆக்டிவ் ஆகும் அப்படின்னு கேட்டால் உண்மை. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கும், பிண்டத்தில் இருக்கிறது தான் அண்டத்தில் இருக்கும், மேலே இருக்கிறது தான் கீழே, கீழே இருக்கிறது தான் மேலே. ஸோ நாம் எந்த அளவுக்கு நம்மளை வந்து பூஸ்ட் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு கிரகங்கள் நமக்கு ஒத்துழைப்பு செய்யும். ஸோ நன்றாக தூக்கத்தை கொண்டு வாருங்கள். தூக்கம்ங்கிறது அறிவியல் அப்படின்னு நம்ம அன்னைக்கு சொன்னாலும் அன்னைக்கு ஆன்மீக ரீதியாக தூக்கத்தை வைத்து நிறைய காரிய சாதனைகளை மக்கள் செஞ்சாங்க. இன்னைக்கு தூக்கத்தை விட்டுட்டாங்க, தூக்கமே இல்லை. ஸோ பல வியாதிகளையும் நோய்களையும் பெற்று சந்திரன் கெட்டு மனதளவில் அவர்கள் ரொம்ப கஷ்டவானாக மாறிட்டாங்க. ஸோ நீங்கள் உங்களிடம் பணம் சேரணும், பணம் பெருகணும், முதல்ல நல்லா தூங்குங்க, நல்லா தூங்குங்க.
இது ஒன்று. ரெண்டாவது சார், நம்மளுடைய வாழ்க்கை தெய்வத்துக்காக அர்ப்பணித்த வாழ்க்கைங்க. நம்மளோட நம்மளை படைச்சவர் யாரு? இறைவன். இறைவனுக்கு நாம டெய்லி நன்றின்னு செலுத்தணும். செலுத்துறோமா? செலுத்தல. சித்தர்கள் அப்ப என்ன சொல்றாங்க? காலையில் எழுந்திருச்சு ஒரு பூவோ அல்லது ஒரு பச்சிலையோ இறைவனுக்கு படைங்க. ஒரு பூ, ஏதாவது ஒரு பூ வச்சு சாமிக்கு, உங்க இஷ்ட தெய்வத்துக்கு வச்சு கும்பிடுங்க. அல்லது பூ கிடைக்கலன்னா பச்சிலை, அதாவது பச்சை இலை, ஒரு இலை, அது எந்த இலைனாலும் ஓகே, பச்சை இலை ஒன்றை பறிச்சாவது தெய்வத்துக்கு வச்சு கும்பிடுங்க. எனக்கு இந்த உயிர் கொடுத்த உடல், அதாவது முதல்ல நமக்கு உயிர் உடல் கொடுத்தது நம்மளோட தாய் தந்தையர்கள், இருந்தாலும் உலகத்துக்கே கடவுள் இறைவன். ஸோ அவருக்கு நன்றி செலுத்துங்க. நம்ம கண்ணால் காணும் தெய்வங்களை, அம்மா அப்பாவை டெய்லி நாம் வந்து வணங்குறோம், பார்த்து வணங்குறோம். கண்ணில் காண முடியாத அந்த ஆதி மூலமான இறைவனை தினமும் காலையில பூவோ பச்சிலையோ வச்சு கும்பிடுங்க, மனசார வணங்குங்க. அபிராமி அந்தாதி டெய்லி வாசிங்க அல்லது கேளுங்க. அபிராமி அந்தாதி ஒலிக்கும் இடத்தில் அன்னையானவள் ஓடோடி வருவாள், தன்னுடைய கரங்களை நீட்டுவாள், அவள் அனைவருக்கும் அருளினை செய்வாள். ஸோ அபிராமி அந்தாதிய வாசிக்கிறது நல்லது. அல்லது கந்தசஷ்டி கவசம் கேட்கலாம், சுப்ரபாதம் கேட்கலாம், அதே மாதிரி விநாயகர் அகவல் கேட்கலாம். இது மாதிரி தெய்வ உங்களுக்கு இஷ்டமான தெய்வங்களினுடைய மந்திர பிரயோகமோ பாராயணங்களோ பாடல்களோ நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் வீட்டில் சுபம் நிகழும், நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்ல. நான் இன்னொன்று சொல்கிறேங்க, அதாவது எவர் ஒருவரின் வீட்டில் மாலை விஷ்ணு சகஸ்ரநாமம் ஒலிக்கப்படுகிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து இருக்கும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை மாலை ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வீட்டில் ஒலிக்க செய்யுங்க, அற்புதமான நன்மைகள் கிடைக்குங்க. இது அனுபவ ரீதியாக க நாம் பார்த்த உண்மை. மாதிரி நிறைய இருக்கு. அதான் நான் சொன்னேன், அபிராமி அந்தாதி வாசிங்க, தினம் ஒரு பாடலாக வாசிங்க. ஃபுல்லாக வாசிக்கணும்னா இல்லை, தினம் ஒரு பாடல் வாசிங்க, ரொம்ப நல்லது. அடுத்தது, தெய்வத்திடம் நாம் எதையுமே உரிமையாக கேட்கணும். அழும் பிள்ளைதான் பால் குடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கிட்ட நாம மன்றாடி அழுது எனக்கு இது வேணும் குடுமா அப்படின்ட்டு நாம் அதிகாரமாக கேட்கணும். நம்ம அம்மா தானே, நம்ம அப்பா தானே, உலகத்துக்கே அப்பா அம்மா அவங்க தானே. அவங்ககிட்ட பிள்ளைகளாகிய நாம் தயங்கி தயங்கி கேட்குற அவசியமே இல்லை, உரிமையாக கேளுங்க. அப்படி கேட்கும்போது ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து வேலை கொடு, திருமண பாக்கியத்தை கொடு, குழந்தை பாக்கியத்தை கொடு இப்படின்னு கேளுங்க. அந்த ஓம் ஸ்ரீம் நம என்று ஏன் சொல்லுகிறோம்? ஓம் ஸ்ரீம் நம என்றால் என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுன்னு அர்த்தம்.
சரிங்களா? இது ஒரு சறுக்கிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு சின்ன மந்திர வரி. இந்த ஓம் ஸ்ரீம் நம என்று சொல்லி தெய்வத்திடம் நீங்கள் உங்களினுடைய கோரிக்கையை கேட்கும்போது அந்த கோரிக்கையை இறைவன் உடனே நிறைவேற்றி கொடுப்பார். அதாவது இந்த ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னு சொல்லும்போதே தேவி உங்களுக்கான விருப்பங்களையும் கோரிக்கையும் நிறைவேற்றி தருவதற்காக ஒரு காலை முன்வைத்து வருவாள் அப்படிங்கிறது ஐதீகம், ஒரு ஐதீகம். ஸோ அந்த ஓம் ஸ்ரீம் நமங்கிற மந்திரத்தை பாராயணம் செஞ்சுட்டு விரும்பியதை கேளுங்க. கண்டிப்பாக எந்த தெய்வத்துக்கிட்ட இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தெய்வம் உங்களுக்கான விருப்பங்களையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்கும். அடுத்தது சில பேர் கேட்குறாங்க, நான் வந்து ஆக்டிவேட்டாகவே இல்லைங்க, டெய்லி சோம்பல் தான், சோம்பேறித்தனம் தான், இதை நான் தீர்க்கணும், என்ன பண்ணலாம்? சோம்பேறித்தனத்தை தீர்க்கணும்னா குளிக்கணும். ஆமாங்க, குளிக்கணும். இன்னைக்கு யாருங்க குளிக்கிறா? சென்ட் அடிச்சுட்டு போயிடுறீங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு தாட்டி, மூணு நாளைக்கு ஒரு தாட்டி குளிக்கிறீங்க. தலையோட குளிக்கணும். டெய்லி தலைக்கு குளிங்க, தப்பு கிடையாது, ஒன்றாகாது. மருத்துவர்களே சொல்கிறாங்க டெய்லி தலைக்கு குளிச்சா நல்லது. ஸோ டெய்லி தலைக்கு குளிங்க. எப்படி குளிக்கணுமா? குளிக்கும் நீரில் கொஞ்சம் கல்லுப்பு போட்டு குளியுங்கள். நம்மை பிடித்த தரித்திரம், பீடைகள், எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அந்த கல்லுப்பு கலந்த தண்ணீரை நாம் குளிக்கும் பொழுது முற்றிலுமாக நீங்கிவிடும். குளித்த பிறகு என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு பத்மாசனம் போட்டு உக்காரணும். குளித்த பிறகு என்ன பண்ணணும்? நம்ம சாதாரணமாக பூஜை அறையில் சரி, பூஜை அறை இல்லைங்க, தனி அறையில் தான் ஃபோட்டோ வச்சு கும்பிட்டுருக்கேன், அங்கேயும் சரி, கிழக்கோ வடக்கு பார்த்தபடியோ நீங்கள் ஒரு துணி மேலே உட்காந்துட்டு பத்மாசனம் போட்டு உட்காரணும். பத்மாசனம் எப்படிங்க இருக்கும்? சப்பனங்கால் தான். லக்ஷ்மி உட்காந்துட்டு இருக்கிறாங்கள தாமரையில், அதுதான் பத்மாசனம். பத்மாசனம் போட்டு உட்காருங்க. பத்மாசனம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து கடவுளை கும்பிடு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, பூவோ பச்சிலையோ வச்சு கும்பிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு பத்மாசனத்தில் உட்கார வச்சு உட்காந்து கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு சுத்தமான உடையை போடுங்க. புது உடைன்னு நான் சொல்லலை, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல. குளிச்சு டெய்லி சுத்தமான உடையை தான் போடணும், அழுக்கு உடையை போடக்கூடாது. சுத்தமான உடையை போட்டுக்கிட்டோம் போட்டுக்கிட்டு கண்ணாடியில் போய் உங்களுடைய முகத்தை அஞ்சு நிமிடம் பாருங்க. கண்ணாடியில் உங்கள் ஃபேஸை அஞ்சு நிமிடம் பாருங்க. ஏன்னா ஒவ்வொருவரின் முகத்திலும் லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவரின் முகத்திலும் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள். லக்ஷ்மி கடாட்சத்தை ஒவ்வொருவருக்கு ஒவ்வொருவருக்கும் அவள் கொடுத்திருக்கிறாள். ஸோ அஞ்சு நிமிஷம் போயிட்டு அந்த கண்ணாடியில் உங்கள் முகத்தை பாருங்க.
எழுந்திருக்கிறீங்க, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிக்கணும். அதிகாலை மூன்றரை டு அஞ்சு. அதுக்கு தான் முன்னாடி சொன்னேன், தூக்கத்தையும் சரியாக வச்சுக்கணும். தூக்கத்துல இருந்து நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நல்லா தூங்கணும். மூலாதார சக்கரத்தை ஃபஸ்ட்டு ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ நல்லா தூங்கணும். ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம். இந்த ஃபோனு, அந்த வேறு விஷயங்கள், கேளிக்கை சார்ந்த விஷயம் தூக்கி எறிங்க. அதெல்லாம் நம்ம லைஃபுக்கு ஒத்து வர தேவையில்லை, அதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவசியப்பட்டால் மட்டுமே தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணும். தொழில்நுட்பமே வாழ்க்கையாகிவிட்டால் நம்ம வாழ்க்கைக்கு யாருமே உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக விட்டுட்டு கால் அதாவது இரவுலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, நல்லா தூங்குங்க. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிங்க, குளிங்க. குளிக்கிற நீரில் கொஞ்சமாக கல்லுப்பை கலந்து குளிங்க. நீங்கள் பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, வெந்நீரில் குளித்தாலும் சரி, உங்கள் விருப்பம். குளிங்க. குளித்து முடித்த உடனே நீங்கள் உங்களோட தலையை துவட்டிட்டு பூஜை அறை அல்லது தனி அறை வந்துட்டு கீழே ஒரு துணி போட்டுட்டு விரிப்பா அது மேலே நீங்கள் உக்காந்துட்டு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி உக்காந்துட்டு பத்மாசனத்தில் உக்காந்துட்டு ஒரு தீபம் போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அபிராமி அந்தாதி பாடலை வாசிக்கலாம், அல்லது சுப்ரபாதம் கேட்கலாம், கந்தசஷ்டி கவசம் கேட்கலாம். கேட்கறத விட நீங்கள் வாயால் வாசிக்கிறது ரொம்ப நல்லது. சார் எனக்கு தப்பு தப்பாக தான் சார் வாசிக்க தெரியும், பரவாயில்லைங்க. உலகத்தை காக்கும் நம்மளுடைய தாய் தந்தையான கடவுள்கள் மன்னிச்சிருவாங்க, கோச்சிக்க மாட்டாங்க. பிள்ளைகளை மன்னிக்கிறது தான் தாயினுடைய குணம். ஸோ அன்னை மன்னித்து விடுவாள். உங்களுக்கு எப்படி பாட தோணுதோ பாடுங்க. அதன் பிறகு என்ன பண்ணணும், ஓம் ஸ்ரீம் நமன்னு சொல்லி இன்னைக்கு ஃபுல்லாக நாள் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த தடையும் இல்லாமல் நிறைவேற்றி கொடுக்கணும்னா அம்பிகைகிட்ட வேண்டிக்கோங்க, உங்களுடைய விருப்பங்களை வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு சுத்தமாக நீங்கள் நேரடியாக கண்ணாடிக்கு போயிட்டு கண்ணாடியில் உங்களோட ஃபேஸை பார்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சுத்தமான உடை அணிஞ்சுக்கோங்க. ஏன் நான் வந்து உடையை ஃபஸ்ட்டு சொல்லணும்னா, சில பேர் மேல் சட்டை அணியாமல் பூஜை செய்வாங்க. ஆக்சுவலாக அப்படி தான் செய்யணும். பூஜை செய்யும்போது சட்டை போடக்கூடாது. சில பேர் சட்டை போட்டுட்டு பூஜை பண்ணுவாங்க, அது அவர்களுடைய விருப்பம், நான் அதை சொல்லலை. முன்னாடியே சட்டை போ குளிச்சுட்டு சட்டையும் போட்டுட்டு கூட இதை செய்யலாம். இல்லைன்னா இந்த பூஜையில் கண்ணாடி பார்த்துட்டு முடிச்சுட்டு சட்டை போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுடைய வேலைக்கு போங்க. அற்புதமாக மூலாதார சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். அற்புதமாக சந்திரனின் பலம் கிடைக்கும். சந்திரனின் பலம் கிடைத்தால் மனம் தெளிவாகும். எதையும் யமனையே என்னன்னு கேட்குற அளவுக்கு பலமும் தைரியமும் வரும். மனம் தெளிவானால் எல்லாம் உங்களிடம் வரும், எல்லாமே வரும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். திதிகளில் மிகவும் பவர்ஃபுல்லான திதி பௌர்ணமி திதி. ஆக்சுவலாக அமாவாசை திதிங்கிறது அது வேறு மாதிரி விஷயங்களுக்கு சொல்கிறது. மனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனுகூலத்தை கொடுப்பது பௌர்ணமி திதி. பொதுவாக பௌர்ணமி திதியில பிறந்த குழந்தைகள் யாராக இருந்தாலுமே நல்ல அறிவாற்றலாக இருப்பாங்க, நல்ல நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருப்பாங்க. அவங்க எதையும் துணிஞ்சு சேர ஒரு வல்லமையை பெற்றிருப்பாங்க.
ஸோ அந்த அந்த சந்திரனுக்கு எவ்வளோ பவர் அப்படிங்கிறத தான் நான் அதை மூலமாக சொல்கிறேன். ஸோ சந்திரனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது எல்லா விஷயங்களுமே இருக்குது. இதில் எந்த அளவுக்கு என்னென்ன விஷயங்களை உங்களால் செய்ய முடியுமோ அதை அத்தனையும் செய்யுங்க. கண்டிப்பாக நன்மை கிடைக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நன்மை கிடைக்கும். ஒரு நாளில் கிடைக்குமானா மூணு நாள் தொடர்ச்சி செய்யுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மூணு நாள் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதை அப்படியே செய்ய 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 உங்களுக்கு அது பழகிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.